கரூர் துயர சம்பவத்தை அடுத்து உச்சநீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டது. அதே சமயம் திமுக தரப்பில் போலியான மனுக்கு எப்படி சிபிஐ விசாரணை என்று கூறியதாக ஊடகத்தில் ஒரு செய்தி வெளியாகி வந்தது. இந்நிலையில் அது போலி என்றும் திமுக நடத்திய நாடகம் என்றும் அதிகாரப்பூர்வமான வீடியோ ஒன்று வெளியாகியுள்ளது. இது குறித்து எதிர்க்கட்சியான அதிமுக சமூக பக்கத்தில் வெளியிட்டுள்ளது. கரூர் சம்பவம் தொடர்பாக சிபிஐ விசாரணையை கோரி வழக்கு தாக்கல் செய்த தன் குடும்பத்தில் இருவரை இழந்துள்ள பிரபாகரன் செல்வகுமார் என்பவர் தொடர்ந்த வழக்கின் கோரிக்கையின்படியே சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. உச்சநீதிமன்றம் இந்நிலையில் குடும்பத்தார் இருவரை பரிதாபமாக இழந்த துயரில் உள்ளவர் என்றும் பாராமல் வழக்கு தொடர்ந்த பிரபாகரனை திமுகவை சேர்ந்த ஒன்றிய செயலாளர் ரகுநாதன் தொடர்பு கொண்டு வழக்கை வாபஸ் பெற்றால் பணம் வேலை தருவதாக ஆசை வார்த்தை கூறி மிரட்டல் போன்ற தொனியில் பேரம் பேசியதாகவும் அதனை தான் மறுத்த பிறகு தன் பெயருடன் சில ஊடகங்களில் தான் வழக்கே தொடராததாக தவறான செய்தி வெளிவந்ததாகவும் தெரிவித்துள்ளார். இன்று திமுக வழக்கறிஞரான வில்சன் மோசடியாக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக ஒரு கருத்துருவாக்கத்தை திரிக்க திணிக்க முயல்கிறார். ஏன் பதறுகிறீர்கள் அறிவாலயம்? என்ன தவறு செய்தீர்கள்? வழக்கு வாபஸ் பெற உங்கள் கட்சி ஒன்றிய செயலாளர் மூலம் எதற்கு பணம் வேலை தர முன் வருகிறீர்கள்? ஏன் பிரபாகரன் மிரட்டப்படுகிறார்? நீதி அமைப்பின் உச்சமான உச்சநீதிமன்ற தீர்ப்பையே தங்கள் விஞ்ஞான ஊழல் தந்திரத்தால் திரித்து பேசும் அளவிற்கு எதை மறைக்க, யாரை காப்பாற்ற இவ்வாறு முனைகின்றனர்? திமுகவின் அரசியல் தில்லுமுள்ளுகள் தீர்ந்த பாடில்லை. திமுக ஆட்சி செய்தால் நீதியே இவர்களுடன் போர் செய்ய வேண்டிய நிலையில்தான் உள்ளது. வழக்கு தொடர்ந்த பிரபாகரன் தனக்கும் தனது தாயாருக்கும் பாதுகாப்பு வேண்டி காணொலி வாயிலாக கோரிக்கை வைத்துள்ளார். அவர்களுக்கு சிறு கீறல் விழுந்தால் கூட அதற்கு இந்த ஸ்டாலின் மாடல் திமுக அரசுதான் முழு பொறுப்பேற்க வேண்டும் என வீடியோ ஆத்திரத்தை வெளியிட்டுள்ளது.
வணக்கம், நான் தான் பிரபாகரன் பேசுகிறேன். போன இருபத்தி ஏழாம் தேதி விஜய் பிரச்சார கூட்டத்துக்கு நானும் என் பாப்பா என் மாப்பிள்ளை மூணு பேரும் போனோம். போனதில் ரெண்டு பேரும் இறந்துட்டாங்க. எப்படி இறந்தாங்க, எதனால் இறந்தாங்க, எப்படின்னு எனக்கு தெரியல. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லிட்டு நானாகவே வந்து பார்த்தீங்கன்னா தான் கேஸ் கொடுத்தேன். இப்போ நேற்று வந்து நேற்று காலையில் வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கேலேருந்து எம் ரகுநாதன் சொல்லிட்டு ஒன்றிய செயலாளர் அவர் அவர் வந்துட்டு இந்த மாதிரி இருபது லட்ச ரூபா பணம் தரோம், வேலை வாங்கி தரோம், அதை பண்ணுறோம் இதை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கேஸ் வாபஸ் வாங்க அப்படின்னு சொல்லிட்டாப்புல. நான் சரின்னு சொல்ல, சரி நான் கேட்டுட்டு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்டேன். இப்போ வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா காலையில் நியூஸில் இந்த மாதிரி போகுது, பிரபாகரன்றவர் இந்த மாதிரி கேஸே ஃபைல் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு போகுது. நான் தான் கேஸ் ஃபைல் பண்ணேன். இந்த மாதிரி என் பேர் தான் மொத்த போடுறாங்க, பிரபாகர் எல்லாம் கேஸ் கொடுத்ததே தெரியாத மாதிரி போடுறாங்க.
அதனால் இவங்க இந்த மாதிரிலாம் பண்ணுறவங்க வேற என்ன வேணாலும் பண்ணலாம். எனக்கும் எங்கள் நானும் எங்கள் அம்மாவும் மட்டும்தான் இருக்கும் இப்போ என் குடும்பத்தில். எனக்கும் எங்கள் அம்மாவுக்கும் உயிருக்கு உத்தரவாதம் வேணும். இவங்க இதெல்லாம் பண்ணுறவங்க என்ன வேணால் பண்ணுவாங்க. எனக்கும் எங்கள் அம்மாவுக்கும் உயிருக்கு உத்தரவாதம் வேணும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டு தான் உத்தரவு. அது எனக்கு சொல்ல தெரியல, நீங்கள் தான் பா பார்த்து பண்ணிக்கணும். நன்றி, வணக்கம்.